ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் 2 கப் தயிரை வச்சு ஒரு டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய வகையில் சூப்பராக வந்து நம்ம செய்ய போகிறோம். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து இப்போ பேக்கெட் தயிர் தான் எடுத்திருக்கேன். பேக்கெட்டில் வாங்குற மாதிரி இருந்ததுன்னா நல்லா டேட் பார்த்து வாங்கிக்கோங்க, ஃப்ரெஷ்ஷான தயிராக இருக்கிற மாதிரி. ஏன்னா கொஞ்சம் கூட இந்த தயிர் வந்து புளிப்பு இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் ஸ்வீட் வந்து சாப்பிட நல்லாயிருக்கும். புளிப்பாக இருந்தால் ஸ்வீட் நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு. வீட்டில் நீங்கள் போட்டிருக்கிற தயிர் அப்படி இருந்தால் இன்னும் ரொம்ப நல்லா பெஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிராக நமக்கே வந்து பார்த்திங்கன்னா ப்ரிப்பேர் பண்ண முடியும். தயிரும் நல்லா கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி நமக்கு வந்து கிடைக்கும். பேக்கெட்டில் கொஞ்சம் வந்து தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்படின்றதுனால இந்த தயிரை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து வடிகட்டி எடுத்துக்கணும். தண்ணி இல்லாமல் அந்த தயிரில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியான ஒரு பதத்துக்கு கொண்டு வரணும். அதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு மேலே ஒரு வடிகரண்டி இது போல் வச்சுட்டு ஒரு காட்டன் துணி வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு வெள்ளை துணியாக இருந்தால் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த துணியில் வந்து பார்த்திங்கன்னா 2 கப் அளவுக்கு தயிர் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம தயிர் ஊற்றும் போது அந்த பாத்திரத்துக்குள்ளே போகக்கூடாதுன்றதுனால தான் நான் வந்து இந்த வடிகரண்டி வச்சுருக்கேன். தண்ணியும் நல்லா கீழே வந்து ஈஸியாக வடிஞ்சு விழுந்துடும், பாத்திரத்தில் விழுந்துடும். அதுக்காக ஒரு வடிகரண்டி இது போல் வச்சுக்கோங்க. 2 கப் தயிரும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா டைட்டாக இது போல் நம்ம சுருட்டிகிட்டே வரலாம். தயிரில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா தண்ணி எல்லாமே வந்து நல்லா வடிஞ்சு வரணும். இந்த மாதிரி துணியில் நல்லா கொஞ்சம் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே நம்ம வந்து வச்சிடலாம். இருக்கிற எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சு வர வரைக்கும் அப்படியே வச்சிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி ஃபுல்லாகவே நல்லா வடிஞ்சு வந்துருச்சு. இன்னும் கொஞ்சமாக இருக்குன்றதுனால நான் கையில் வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணிட்டேன்னா அந்த இருக்கிற தண்ணியும் வந்துடும். இந்த அளவுக்கு கொஞ்சம் நமக்கு கெட்டியாக கிடச்சிதுன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது போல் நல்லா கெட்டியாக நமக்கு கிடச்சதுக்கப்புறமா இந்த தயிரை வந்து ஒரு மெஷர்மெண்ட் கப்பில் கூட நீங்கள் அளந்து சேர்த்துக்கோங்க. இந்த கெட்டியான தயிரை வந்து நான் 250 மில்லி அளவு உள்ள கப்பில் மெஷர் பண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா டைட்டாக அழுத்தி எடுத்திங்கன்னா 1/2 கப் தான் வரும். கொஞ்சம் லேசாக அப்படியே நம்ம போடும்பொழுது ஒரு 3/4 கப் அளவுக்கு மெஷர்மெண்ட்டுக்கு வந்து நமக்கு வந்து அளவு வரும். இப்போது இந்த தயிரை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இது கூடவே 1/2 கப் அளவுக்கு டெசிகேட்டட் கோகோனட் பவுடர் வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம ஃப்ரெஷ்ஷான தேங்காவும் சேர்க்கலாம், அப்படி இல்லைன்னா கொஞ்சம் ட்ரையாக வறுத்துட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட டெசிகேட்டட் கோகோனட் இருந்ததுனால நான் வந்து இப்போ அதை சேர்த்துக்கிறேன். இல்லைனா நீங்கள் ஃப்ரெஷ்ஷான தேங்காவே ஒரு 2 நிமிஷம் லைட்டாக ஈரப்பதம் போகிற வரைக்கும் வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க போதும். இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். தயிரும் தேங்காவும் நல்லா மிக்ஸ் ஆகிட்டு வர வரைக்கும் நல்லா ஸ்பூன் வச்சு இல்லை விஸ்க் வச்சு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் ரெடி பண்ணதுக்கப்புறமா கடைசியாக இது கூட மில்க் மெய்டு வந்து நான் சேர்த்துக்க போகிறேன். கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டின் வந்து வாங்கி வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த பிராண்ட் பிடிச்சிருக்கோ அந்த பிராண்டில் நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. இந்த மில்க் மெய்டை வந்து பார்த்தீங்கன்னா மெஷர்மெண்ட் கப்லேயே வந்து 3/4 கப் அளவுக்கு நான் அளந்து சேர்த்துக்கிறேன். வெறும் 3 பொருள் இருந்தாலே போதும். தயிர், தேங்காய், மில்க் மெய்டு. இது ரெசிபி வந்து நம்ம சூப்பராக செஞ்சிடலாம் இந்த 3 பொருளை மட்டுமே வச்சு. இப்போது இந்த மில்க் மெய்டையும் வந்து சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். ஸ்வீட்டுக்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மில்க் மெய்ட் தான் வந்து சேர்க்குறோம்.
எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கடைசியாக ஒரு 2-3 சிட்டிகை அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். இது வந்து கொஞ்சம் ஃப்ளேவர் கொடுக்கும் அப்படின்றதுனால சாப்பிடும்பொழுதும் நல்லாயிருக்கும் அந்த ஏலக்காவோட ஸ்மெல்லும் அந்த டேஸ்ட்டும். அதில் கொஞ்சமாக சேர்த்துட்டு கலந்து கொடுத்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து கலந்து கொடுத்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இதை ஒரு பாத்திரத்தை போட்டு நம்ம ஸ்டீம் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி ஒரு பாக்ஸ் எடுத்துக்கோங்க. நான் வந்து இப்போ டிஃபன் பாக்ஸில் பட்டர் ஷீட் போட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து ஊற்றிக்க போகிறேன். கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு, ஒட்டாமல் இருக்கும் அப்படின்றதுனால பட்டர் ஷீட் போட்டுக்கிறேன். பட்டர் ஷீட் இல்லைனா கொஞ்சம் எண்ணெயோ இல்லை நெய்யோ வந்து தடவிக்கோங்க. பட்டர் ஷீட் இருந்தால் நீங்கள் போட்டு பண்ணும்போது ரொம்ப டக்குன்னு ஈஸியாக எடுத்துடலாம். ரெடி பண்ணியிருக்கிற இந்த தயிர் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸில் ஊற்றிட்டு நல்லா காற்று உள்ளே இருக்கும், அதனால் நல்லா இந்த மாதிரி தட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இப்போது ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம்.
நம்ம எடுக்கிற பாக்ஸுக்கு கரெக்டாக இருக்கிற மாதிரி ஒரு மூடி வந்து எடுத்துக்கோங்க. நம்ம ஸ்டீம் பண்ணுறதுனால அதுக்குள்ளே வந்து தண்ணி போகக்கூடாது. அதனால் கரெக்டான ஒரு மூடி எடுத்து போட்டு நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக மூடி வச்சிடலாம்.
நான் வந்து காய்கறி வேக வைக்கிற ஸ்டீமரில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வச்சு எடுத்துக்கிறேன். இல்லைனா நீங்கள் இட்லி பாத்திரத்தில் கூட வச்சு நீங்கள் வந்து குக் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு அதில் வந்து ஒரு ஸ்டாண்டோ இல்லைனா ஒரு பிளேட்டோ வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த பாக்ஸை வச்சு நீங்கள் வந்து குக் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து இப்போ இந்த ஸ்டீமர்லேயே மேலே ஒரு லேயர் இருக்கும் இல்லையா, அது பாத்திரத்து மேலே இந்த டிஃபன் பாக்ஸை வச்சுட்டு நான் வந்து நல்லா குக் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு ஒரு 25லேருந்து 30 நிமிஷத்துக்கு நம்ம வந்து குக் பண்ணும்பொழுது பர்ஃபெக்டாக நமக்கு குக் ஆகிட்டு வந்துடும். ஒரு 20 நிமிஷம் நீங்கள் வந்து குக் பண்ணதுக்கப்புறமா போய் செக் பண்ணி பாருங்கள். கத்தி வச்சு குத்தி பாருங்கள். ஒட்டாமல் வந்ததுன்னா வெந்திருக்குன்னு அர்த்தம். கத்தியில் ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா வேகலை அப்படின்னு அர்த்தம். இன்னும் கொஞ்சம் நேரம் நீங்கள் வேக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஸ்டீம் பண்ணி நான் எடுத்துட்டேன். நல்லா ஒரு 30 நிமிஷத்தில் எனக்கு சூப்பராக பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. கத்தியை உள்ளே விட்டு எடுக்கும்போது கொஞ்சம் கூட கத்தியில் ஒட்டவே இல்லை பாருங்கள். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பாக்ஸ் அப்படியே எடுத்து வெளியில் வச்சிடுறேன். கொஞ்சம் ஓரளவுக்கு சூடு ஆறுனதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திங்கன்னா டக்குன்னு சீக்கிரமாக சூடு ஆறிடும். கொஞ்சம் சில்லுன்னு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் இந்த ஸ்வீட்டு. நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு கொஞ்சம் சூடு ஆற வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த சைடில் இருக்கிற ஓரங்களை வந்து கத்தி வச்சு எடுத்துட்டோம்னா பாக்ஸ்லேருந்து எடுக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாக்ஸ்லேயே நான் வந்து பீஸ் வந்து போட்டுக்கிறேன். பட்டர் ஷீட் போட்டுருக்கிறதுனால பாக்ஸ்லேயே பீஸ் போட்டு நம்ம தட்டில் வச்சு தட்டி எடுத்தோம்னா திருப்பி போட்டு அழகாக எல்லாமே அப்படியே பிளேட்டுக்கு வந்துடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. வெறும் 3 பொருளை மட்டுமே வச்சு இந்த ஸ்வீட் வந்து ரொம்ப டேஸ்டியாக எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய வகையில் வந்து பார்த்திங்கன்னா செய்ய முடியும். கண்டிப்பாக இந்த டிஃப்ரெண்ட்டான ரெசிபியை நீங்கள் உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்பவே சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நமக்கு சீம்பால்லாம் சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஆனால் தயிரில் வந்து நம்ம பண்ணியிருக்கிறதுனால கொஞ்சம் டேஸ்ட் வந்து டிஃபர் ஆகும். ஆனால் பார்க்குறதுக்கு சீம்பாலா அப்படின்னு தான் எல்லாருமே கேட்பாங்க. அந்த அளவுக்கு பர்ஃபெக்டான ஒரு டெக்ஸ்டரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெசிபி இருக்கும். தேங்காயெல்லாம் போட்டிருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.